உனக்கு கிடைக்கிற கடவுள் தேவையில்லை அந்த கணக்கு எனக்கு தெரியாது உள்ள வந்து நூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏ தமிழ்நாட்டில் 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 அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிலையான ஆட்சியை நாலாயிரம் ஆண்டுகளுக்கு தொடர்ந்து நடத்தும் வருகிற உள்ளாட்சி மன்ற தேர்தல் பாராளுமன்ற தேர்தலாளம் புரட்சி அம்மா அவர்கள் வழியில் அவர்கள் தலைமையில் அனைத்தும் வெற்றி பெறுவோம் கவர்னர் அனைவரும் நாளைக்கு வருவான்னு எதிர்பார்க்கறேங்க

அடுத்த தமிழகம் முதல்ல சென்னை மாணவர்கள் தான் மத்திய அரசோட நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க

திமுக இருக்கிறது இன்னைக்கு ஸ்டாலின் வந்து அதுக்கு தான் இன்னைக்கு ஸ்டாலின் வந்து ஜனாதிபதியை சந்திப்பேன் ஹோம் மினிஸ்டர் சந்திப்பேன் இந்த ஆட்சியை அமைப்பதற்காக சின்ன ஆட்சி அமைப்பதற்கு விட மாட்டேன் என்று சொல்கிறார் என்றால் அது திமுக தானே வேற யாரும் சொல்றாங்க